ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கருணக்கிழங்கு மசியல் தான் பண்ண போகிறோம். நான் வந்து கால் கிலோ கருணக்கிழங்கு வ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அவிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, கொஞ்சம் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்.
ஹலோ.
கொஞ்சமாக இந்த அளவு தான் புளி, குட்டி நெல்லிக்காய் சைஸ் தான் இது. இதை வந்து திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். இந்த மசியலுக்கு தேவையான அளவு உப்பு, டீஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம். இதை வந்து இப்போ நல்லா மசிச்சுக்கலாம். இது எப்படின்னா தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார், வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு. இதில் இப்போ தேவையான அளவு புளி ஊற்றிக்குவோம். இங்கே ஒன்று ரெண்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து பருப்பு போட்டாச்சு. ஏன்னா நீங்கள் சோம்பு போடுறா இருந்தால் போட்டுக்கலாம்.
சூப்பர்.
கொஞ்சம் சோம்பு போட்டேன். வர மிளகா ஒரு நாலு மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கணும்.
இன்னைக்கு தான் தொடங்குனீங்களா?
ஆ ஆமாம், இப்போ சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு ஒன்றா வதக்கியாச்சு.
நீங்க இன்னைக்கு தான் தொடங்கிருக்கியா? இல்லையா?
ம் இப்போ வெங்காயத்தையும் போட்டுருவோம்.
நான் ஃபோனை பேசிட்டே கிளம்புறது வந்துருக்கேன். அப்படியே நான் தூங்கிருக்கேன்.
கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. இந்த மசாலையும் இதோடு சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு நீங்கள் வந்து வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்க வதங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிறதா இருந்தால் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அவ்வளோதான். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் அதை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருணக்கிழங்கு மசா மசியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.